ப்ரோ, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று ப்ரோ, அதுதான் ப்ரோ எங்களுடைய கொள்கைன்னு முழங்குறாரு. அதுதான் ப்ரோ நாங்க கேட்கிறோம். புளியோதரையும் பொங்கச்சோறும் ஒண்ணுதான் ப்ரோ. புளியோதரை புளிக்கும், பொங்கச்சோறு இனிக்கும். திராவிடமும் தமிழும் வெவ்வேறு ப்ரோ, நாங்களும் முழங்குகிறோம் ப்ரோ. அது எப்படி ப்ரோ விஜய் ப்ரோ, எப்படி திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு? கர்ம வீரர் காமராஜருக்கும் காமவீரியன் பெரியாருக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு? என்ன சம்பந்தம் இருக்கு? காடு மேடெல்லாம் செழிக்கணும்னு ஏரிகளை கட்டிய கர்ம வீரர் காமராஜர் எங்க? 10 வப்பாட்டி வச்ச பெரியார் எங்கடா? திராவிடத்துக்கு எங்களுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? பால் டாயிலும் பசும்பாலும் வெல்லமே. பசும்பாலை குடிச்சா தூக்கம் வரும், பால் டாயில் குடுத்தா சாவு வரும்டா. எப்படா திராவிடமும் தமிழும் ஒன்னாகும்? எப்படி திராவிடம் தமிழும் ஒன்னாகும்? 18 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கும் சுதந்திர தமிழீழ சோசலிச அரசை 30 நாடுகள் சேர்ந்து அவர்களை சல்லடை போட்டு சலித்து அடித்து உடைத்த பொழுது அதற்கு தலைமை ஏற்றது இத்தாலி சிரிக்கி சோனியா, அதற்கு துணை நின்றது கருணாகம் கருணாநிதி என்பதுதான் வரலாற்று உண்மை. வரலாறு இப்படி இருக்க அதே திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் என்று வந்தால் கூத்தாடி விஜயை செருப்ப கலட்டி அடித்து விரட்டுவோம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சி ஏதோ போற போக்கில் வந்து தோன்றப்படவே இல்லை. கை கட்டிய தூரம், கேட்க நாதியற்ற இனமாக பால் யார் அந்த பாய்ந்து செல்லும் அந்த வன்னி, அந்த பழம்பெரும் நகரம் பாலடைந்து போய்விட்டது. அடித்து வரும் காட்டாற்றிலே கந்தகப்பொடி வாசம். கைகால் இழந்தவர்கள் எத்தனை பேர், உரிமை இழந்தவர்கள் எத்தனை பேர், உடமை இழந்தவர்கள் எத்தனை பேர், பறந்து கிடக்கும் பூமி பந்து முழுவதும் சிதைந்தவர்கள் எத்தனை பேர். அந்த இறப்பின் மேல் ரத்தத்தின் மீது உருவாக்கப்பட்டது நாம் தமிழர் கட்சி. 2009 தெரு தெருவாக கூவினோம், உழைத்தோம். எம்முடைய மக்கள் லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனம் என்பது இங்கே அடிமைப்பட்டு கிடக்கிறது. 5ஆம் வகுப்பு வரை உங்களுடைய பிள்ளையை பள்ளியில் சேருங்கள், 5ஆம் வகுப்புக்கு பிறகு உங்களுடைய பிள்ளையை நாம் தமிழர் கட்சியில் சேருங்கள் என்று வீதி வீதியாக நாங்கள் முழங்கினோம். வீதி வீதியாக முழங்கினோம். நீண்ட நெடிய பண்பாடு கலாச்சாரத்தை மீட்டெடுத்து இந்த சமூகத்தில் ஒழுக்கத்தை அவனுக்கு கற்றுக் கொடுத்து இந்த மண்ணில் அடுத்த தலைமுறைக்கான அரசியல், இந்த மண்ணின் விடுதலை தவிர்த்து ஒன்றுமில்லை. அதற்காக விடுதலைக்காக நீங்கள் ஒன்று சேர வேண்டும். திராவிடம் என்ற போர்வையில் நம்மை சீரழித்து விட்டான் என்ற நோக்கோடு நாமெல்லாம் கட்டி ஆண்டு 2009 போராடினோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்னார், என் அன்பிற்குரிய உறவுகளே, என்னுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கு இல்லை. அவன் 10ஆம் வகுப்பு பத்திரமாக படித்துக் கொண்டிருக்கிறான். அவனுக்கான அரசியல் தளமே எங்களுடைய தளம் என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் முழங்கினார். வரலாற்றின் பெரும் பேரிழப்பு கொண்ட இந்த சமூகம் அவனுக்கான விடுதலையை, அவனுக்கான உரிமை, அடுத்த தலைமுறைக்கான அரசியல் அவன் அடிமை என்பதை உணர்த்திவிடு. அவன் தமிழ் தேசிய இனத்தின விடுதலைக்கு அவனே களம் கண்டு போராடுவான் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கும் பொழுது தற்குறி அரசியலை கொண்ட, தருதலை அரசியலை கொண்ட, திரை கவர்ச்சியை மட்டும் வைத்து மானாடவும் மயிலாடவும் கூத்தாடுகிற ஒரு கூட்டத்தை கொண்டு எங்கள் தமிழ் தேசிய அரசியலை மடக்கி விடலாம், மறைத்து விடலாம் என்று நினைத்தால் வெறி கொண்டு வேட்டையாடி விஜயனுடைய கட்சியை ஒழித்தெறிவோம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். என்னடா உங்களுக்கு தத்துவம் இருக்கு? சொல்லுவாப்பா, என்ன தத்துவம் இருக்கு? எந்த சித்தாந்தமும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லை. கூத்தாடுவதும் விசிலடிப்பதும் தலையில் துண்டை கட்டி தற்குறிகளாக அலைவதும் இதுதான் அடுத்த தலைமுறைக்கு சொல்லக்கூடிய அரசியல் ஆடாது. சொல்லு நீ பாப்போம். விரட்டி அடைக்கிற காலம் வெகு தொலைவில் இல்லை. அது எப்படி ப்ரோ விஜய் ப்ரோ, எப்படி திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு? கர்ம வீரர் காமராஜருக்கும் காமவீரியன் பெரியாருக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு? என்ன சம்பந்தம் இருக்கு? காடு மேடெல்லாம் செழிக்கணும்னு ஏரிகளை கட்டிய கர்ம வீரர் காமராஜர் எங்க? 10 வப்பாட்டி வச்ச பெரியார் எங்கடா? திராவிடத்துக்கு எங்களுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? சொல்லுவாப்பா, திராவிடத்துக்கு எங்களுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? ஹலோ, அவர் சொல்றாரு ப்ரோ, தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்று ப்ரோ, அதுதான் ப்ரோ எங்களுடைய கொள்கைன்னு முழங்குறாரு. அதுதான் ப்ரோ நாங்க கேக்குறோம். புளியோதரையும் பொங்கச்சோறும் ஒண்ணுதான் ப்ரோ. புளியோதரை புளிக்கும், பொங்கச்சோறு இனிக்கும். திராவிடமும் தமிழும் வெவ்வேறு ப்ரோ. நாங்களும் முழங்குகிறோம் ப்ரோ. பால் டாயிலும் பசும்பாலும் வெல்லமே. பசும்பாலை குடிச்சா தூக்கம் வரும், பால் டாயில் குடுத்தா சாவு வரும்டா. எப்படா திராவிடமும் தமிழும் ஒன்னாகும்? எப்படி திராவிடம் தமிழும் ஒன்னாகும்? சொல்லுவாப்பா, நீ சொல்லுவாப்பா. கட்டும் களங்கானம் கதிர்களுக்கு நெல்கானம் சோழரசன் சீமையிலே மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை, ஆணை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை. அந்த ஆணை கட்டி போரடித்த இந்த நிலத்தில் தான் கூத்தாடி விஜயை செருப்ப கலட்டி அடித்து விரட்டுவோம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு பாண்டியன் நெடுஞ்செழியன் நம்ம பாட்ட ஒருத்தர் இருந்தாரு, நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் சொன்னாரு, அரசே உம்முடைய அரசு வீழ போகிறது, உன்னுடைய செங்கோல் ஒடிய போகிறது, தலை கவுர போகிறது. எதற்காக என்றால் நீ ஆராயாமல் ஒரு தீர்ப்பு சொல்ல போகிறாய், அதனால் உன்னுடைய அரசு வீழ போகிறது என்று சொன்னான். காலம் கடந்தது. அதுபோலே கண்ணகி மதுரைக்கு வந்தாள். கோவலன் கொல்லப்பட்டான். கோவலன் கொல்லப்பட்ட போது, ஏ தேரா மன்னா, என் சிலம்பலுடைய முத்து மாணிக்கத்திற்கும் வேறுபாடு இல்லாமல் கொன்று விட்டாய், உன்னுடைய அரசு வீழுங்கிறான். உன் அரசு வீழும் என்று சொன்ன பொழுது அறத்துடன் போர் செய்த பாண்டியர்கள் மரத்துடன் போர் செய்யும் திசை தென் திசை, மண்பதை காக்கும் தென்புலம் காவல் என் முதல் பிழைத்ததுங்கிற அந்த பாண்டியன் நெடுஞ்செழியன். நானே ஆராயாமல் பிழை செய்து விட்டேன், அதனால் என் உயிரை கொடுத்து என்னுடைய செங்கோலை மீண்டும் தூக்கி நிறுத்துகிறேன். தளவிதியை மாத்திய ஒரு மான தமிழன் எங்கள் பாண்டியனுடைய முன்னோர்கள். அந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் தளவிதியவே மாற்றக்கூடிய அந்த பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய மரபு சொல்லுகிறது, தளபதி விஜய் உன்னை விரட்டி அடிப்போம், இது எங்களுடைய நிலத்தின் மீது சத்தியம், நிலத்தின் மீது சத்தியம்டா. ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் களம் என்பது ஒரு அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியல் களத்தை நாம் கட்டி போராடி கொண்டிருக்கிறோம். மும்மூர்த்திகளுடைய மூத்தவனாக இருக்கக்கூடிய பாண்டியன் அந்த கயல் கொடியை தூக்கி பிடித்தான். கயல் மீன் என்பது பாயும். என் சேர பாட்டனார் வில்லம்பை தூக்கி பிடித்தார். அந்த வில்லம்பு என்பது பாயும். என் சோழ மன்னன் தூக்கி பிடித்தான். அலைகடல் மீது பழம் களம் செலுத்தியவன், கடலின் தன்மையை தெரிந்தவன், காற்றின் திசையை புரிந்தவன், இருட்டின் சுடரில் வழியறிந்தவன், ஆமைகள் செல்கின்ற நீரோட்ட பாதையை உணர்ந்தவன். தூக்கி பிடித்த புலிக்குடி ஏன் பிடித்தோம் என்று தெரியுமா? என் அன்பிற்குரிய உறவுகளே, கொலைவரி கொண்டு அந்த புலி வேட்டையாடுகிற கோபத்தை உணர்ந்ததுண்டா? அந்த கொலைவரி கொண்ட அந்த புலி அந்த கூர்மையான கண்ணை நீங்கள் உணர்ந்ததுண்டா? அந்த கொலைவரி கொண்ட புலி அதன் நேர்கொண்ட பாதையில் நடு காட்டில் அந்த இருட்டில் நடக்கும் தெரியுமா? புலிக்கு பயப்பட தெரியாது, புலிக்கு அஞ்ச தெரியாது. காலம் கருதி புலி பதுங்கும், ஆனால் பாயும். அந்த புலியை எங்களுடைய முன்னோர் கரிகால் பெருவளத்தான், அதற்கு பிறகாக எங்களுடைய இரண்டாம் கரிகாலன், எங்கள் தலைவர் பகரன், அதற்கு பிறகு எங்க அண்ணன் சீமான் எதற்கு பிடித்தாரு தெரியுமா? தமிழ் தேசிய அரசியலுக்கு பிறகு இந்த மண்ணில் திராவிடம் என்ற போர்வையில் என் மண்ணை துண்டாடி என் தமிழ் சமூகத்தை முட்டி மோதவிட்டு ரத்தம் குடித்த இந்த திராவிடத்தை வேட்டையாடுவதற்கு நாங்கள் பிடித்த கொடிதான் அந்த புலிக்குடி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறி கொண்டு வேட்டையாடுவோம், வெறி கொண்டு வேட்டையாடுவோம். எந்த தத்துவார்த்த சித்தாந்தமும் இல்லாமல் திரை கவர்ச்சியை மட்டும் வைத்து இந்த மண்ணில் அதிகாரத்தில் கோலேச்ச வேண்டும் என்று துடிக்கிற ஆள துடிக்கிற இந்த விஜய் அவர்களே, நாங்கள் சொல்லுகிறோம், 800 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த போராட்டம் தொடர்ந்து இந்த மண்ணில் நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். செஞ்சி வீழ்ந்தது, தஞ்சை வீழ்ந்தது, மதுரை வீழ்ந்தது. ஆடுகையிலே ஆடுகளற்ற வேல்வழுதி தோற்றாடி போன சுவடு அந்த பொதிகை மலையில் பதுங்கிய அந்த பாண்டியர் குடிகள் 800 ஆண்டுகளை கடந்து விட்டது. இந்த மண்ணில் தான், இந்த திராவிடத்தால் தான் மலை வளத்தை இழந்தோம், இந்த திராவிடத்தால் தான் கடல் வளத்தை இழந்தோம், இந்த திராவிடத்தால் தான் கனிம வளத்தை இழந்தோம், இந்த திராவிடத்தால் தான் அத்தனை வளங்களும் இழந்தோம், தமிழர்களுடைய பண்பாடுகளை இழந்தோம், தமிழர்களுடைய கலாச்சாரத்தை இழந்தோம், அதிகாரம் ஆட்சியும் அத்தனையும் இழந்திருக்கும் இந்த வேளையில் 18 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கும் சுதந்திர தமிழீழ சோசலிச அரசை 30 நாடுகள் சேர்ந்து அவர்களை சல்லடை போட்டு சலித்து அடித்து உடைத்த பொழுது அதற்கு தலைமை ஏற்றது இத்தாலி சிரிக்கி சோனியா, அதற்கு துணை நின்றது கருணாகம் கருணாநிதி என்பதுதான் வரலாற்று உண்மை. வரலாறு இப்படி இருக்க அதே திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள் என்று வந்தால் பிரபாகரனுடைய பிள்ளைகள் புலிக்கொடி ஏந்தி உங்களை சூறையாடுவோம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம்.
என் அன்பிற்குரிய உறவுகளே, தமிழ் படியேறின் தமிழனம் ஏறும், அதற்கு தலைவிலை எனும் தரல் வேண்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு சங்கே முழங்கு என்று முழங்குவோம். வெங்குருதி தனில் சுமந்து வீரம் செய்கின்ற எங்கள் தமிழ் மூச்சாம் என்று முழக்கத்தோடு முன்னந்தோன்றிய நீளத்தில் முகிழ்த்தவன், மூத்த தமிழ் மொழி குணர்வின் மூத்தவன், கங்கை கொண்டவனும் கடாரம் வென்றவனும் கொண்ட அந்த தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுப்பதற்காக, இந்த இடத்தில் தமிழ் தேசிய அரசியலை மீட்டெடுப்பதற்காக நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது அது நாம் தமிழர் கட்சியினுடைய அதிகாரத்தை மீட்டெடுக்கும் போராட்டம் அல்ல, அது போர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 20 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிற திராவிட கட்சிகள், 40 ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருக்கிற திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள், 80 ஆண்டு காலம் இந்த மண்ணில் கோலேச்சிய திராவிட கட்சிகள் 234 தொகுதியிலும் போட்டியிட திராணி இருக்கா என்றால் எவனுக்கும் இல்லை. அது நாம் தமிழர் கட்சி ஒன்றுக்குத்தான் 234 தொகுதியிலும் போட்டியிடுவதற்கான ஒரு திராணி என்பது இருக்கிறது. என் அன்பிற்குரிய உறவுகளை, என் மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அண்டா கொடுத்து, குண்டா கொடுத்து, குக்கர் கொடுத்து, கோழி கொடுத்து, ஆடு கொடுத்து, கொடுத்து கொடுத்து கூட்டி கொடுத்து அரசியல் அதிகாரத்திற்கு வந்த இந்த திருட்டு திராவிட கூட்டத்தை கருவறுக்க வேண்டுமென்றால் நாமெல்லாம் சாதி மதம் கடந்து இந்த இடத்தில் தமிழர்களாக களமாடுவது என்பது அது காலத்தின் கட்டாயம். என் அன்பிற்குரிய உறவுகளை, காலத்தினுடைய கட்டாயம். அதனால் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மண்ணில் களமாடுவதற்கு, நாம் தமிழர் என்ற ஒற்றை வரியில் தமிழர்களாக களமாடுவதற்கு நாமெல்லாம் தயாராக வேண்டும். என் அன்பிற்குரிய உறவுகளை, நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்ற முழக்கத்தோடு இந்த கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவிக்கும் வேட்பாளர் அவர்களுக்கு விவசாயி சின்னத்தில் நீங்கள் வாக்களியுங்கள் வாக்களியுங்கள் என்ற முழக்கத்தோடு எமக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.